இது மந்திரம் அல்ல, பராமரிப்பு. இன்று நீண்ட ஆயுளுக்கு பராமரிப்பு ஏன் முக்கியம் என்பதை ஆராய்வோம். இப்போது தொடங்குவோம். முதலில் பராமரிப்பை உங்கள் செயல்பாட்டின் இதயமாக கருதுங்கள். நம் உடலுக்கு சோதனை தேவை போல இயந்திரங்களுக்கும் தேவை. நல்ல பராமரிப்பு இயந்திரத்தை தொடர்ந்து இயக்கி பழுதுகளை தவிர்க்கும். உங்கள் தொழிற்சாலை தினமும் சீராக இயங்குவதை கற்பனை செய்யுங்கள். நல்லதாக இருக்கும், இல்லையா? அடிப்படைகளை பற்றி பேசுவோம். கியர்களுக்கு எண்ணெய், திருகுகளை இறுக்குதல், வடிகட்டிகளை சிறியவை போல் தோன்றினாலும் பெரும் வித்தியாசத்தை ஏற்படுத்தும். இவற்றை தொடர்ந்து செய்வதால் பெரிய பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இப்படி யோசியுங்கள். சிறு செயல் பெரும் பயனளிக்கும். ஆரம்பத்திலேயே பிரச்சனைகளை கண்டறிந்து சரி செய்வது எளிது. முழு இயந்திரம் பழுதடைவதை விட தேய்ந்த பட்டையை மாற்றுவது எளிது. மேலும் ஆழமாக பராமரிப்பு உடைவதற்கு முன் சரி செய்வது மட்டுமல்ல, இது உங்கள் சாதனத்தை உச்ச திறனில் இயக்குவதை பற்றியது. சுத்தமான வடிகள் சிறந்த காற்றோட்டமும் குறைந்த அழுத்தமும் தரும். இறுக்கமான திருகுகள் அதிர்வுகளை குறைத்து அனைத்தையும் நிலைநிறுத்தும். நன்கு எண்ணெய் இடப்பட்ட கியர்கள் அவை தேய்மானத்தை குறைத்து எல்லாவற்றையும் மென்மையாக இயக்கும். இதை கற்பனை செய்யுங்கள். இயந்திரங்கள். 1. தொடர் பராமரிப்பு பெறுகிறது. காலப்போக்கில் இரவும் பகலும் போல் வேறுபடும். பராமரிக்கப்பட்ட இயந்திரம் சீராக இயங்கி குறைந்த ஆற்றலில் நீண்ட காலம் உழைக்கும். அது சத்தமாக, திறனற்று, அடிக்கடி பழுதடையும். எதனுடன் நீங்கள் வேலை செய்ய விரும்புவீர்கள்? வழக்கமான பராமரிப்பு உண்மையில் பணத்தை மிச்சப்படுத்தும். முதலில் செலவாகும், ஆனால் நீண்ட காலத்தில் சேமிப்பை பற்றி யோசியுங்கள். குறைவான பழுதுகள், குறைந்த வேலை நிறுத்தம். திறன்மிக்க இயந்திரங்கள் குறைந்த மின் கட்டணம். உபகரணங்களின் ஆயுள் நீடிப்பு குறைந்த மாற்றீடுகளை தரும். இது இருதரப்புக்கும் லாபம். எனவே இங்கு முக்கிய கருத்து என்ன? பராமரிப்பு வெறும் வேலை மட்டுமல்ல, இது உங்கள் செயல்பாடுகளின் எதிர்கால முதலீடு. எச்சரிக்கையாக இருந்து திட்டமிட்ட பராமரிப்பை செய்வதால் சிறந்த, திறமையான, மலிவான பணிச்சூழலை உருவாக்குகிறீர்கள். மேலும் நீண்ட காலத்திற்கு உங்கள் வேலையை எளிதாக்குகிறீர்கள். முடிவாக, கியர்களுக்கு எண்ணெய் இட்டு, திருகுகளை இறுக்கி, வடிகட்டிகளை சுத்தம் செய்யுங்கள். உங்கள் இயந்திரங்களும் லாபமும் உங்களுக்கு நன்றி சொல்லும். நினைவில் கொள்ளுங்கள், இன்றைய சிறு பராமரிப்பு நாளைய நீண்ட ஆயுளுக்கு வழிவகுக்கும். கவனித்தமைக்கு நன்றி. பராமரிப்பு சாம்பியன்கள் இருங்கள். முன்னெச்சரிக்கை.